திம்மி கடையின் ஜன்னல்களிலிருந்த வண்ணமயமான ஜங்க் ஃபுட்களை பார்க்க மிகவும் விரும்பினான். பொன்னிற பொரியல்களையும் இனிப்பு சோடாக்களையும் பற்றி கனவு கண்டான். ஒரு நாள் ஒரு பெரிய பாக்கெட் சிப்ஸையும் இனிப்பான பானத்தையும் சாப்பிட்ட பிறகு அவன் தன் நண்பர்களுடன் கால்பந்து விளையாட முயன்றான். ஆனால் திம்மி விரைவில் மூச்சு வாங்குவதையும் சோர்வாகவும் கனமாகவும் உணர்ந்தான். தன்னால் மற்றவர்களுடன் ஓட முடியவில்லை என்பதையும் உணர்ந்தான். வீட்டிற்கு வந்ததும் அவனது அம்மா அவனது உடல் ஒரு வேகமான ராக்கெட் போன்றது என்று விளக்கினார். வண்ணமயமான பழங்கள் மற்றும் காய்கறிகள் அவனை வேகமாக இயக்கும் ராக்கெட் எரிபொருள் என்றும், ஜங்க் ஃபுட் ஒரு சேறு போல அவனது இயந்திரத்தை அடைத்து மெதுவாக இயங்கச் செய்யும் என்றும் காட்டினார். பாடத்தை புரிந்து கொண்ட திம்மி தனது மிட்டாய்களை ஒதுக்கிவிட்டு ஒரு மொறுமொறுப்பான ஆப்பிளையும் ஒரு கேரட்டையும் சாப்பிட்டான். அடுத்த நாள் அவன் சத்தான உணவுத் தேர்வுகளால் நிரம்பிய ஆற்றலுடன் மைதானத்தில் வேகமாக ஓடி ஒரு கோல் அடித்து இலகுவாகவும் வலிமையாகவும் உணர்ந்தான். ராக்கெட் எரிபொருள் அவனை உண்மையாகவே வேகமாக இயங்கச் செய்தது என்பதை நிரூபித்தான். நீதி: சத்தான உணவு விளையாடுவதற்கு தேவையான ஆற்றலை தருகிறது. ஆனால் ஜங்க் ஃபுட் உங்களை மந்தமாகவும் சோர்வாகவும் மாற்றுகிறது.